இளம் வயதில் காதலிக்காதவர் யாருமில்லை. அந்த இளம் வயது காதலை கூட வெறுத்து ஒதுக்கியவன் அன்பு. தன் நண்பனின் காதல் தோல்வியால் அவனை தற்கொலையிலிருந்து காப்பாற்றியது அவன்தான் என்பதால் காதல் என்றாலே அவனுக்கு அருவருப்பாய் இருந்தது. அவனுக்கு அப்பா அம்மா அவனுடைய தங்கச்சிதான் வாழ்க்கையாக இருந்தது. ஆயிரம் ஆசைகள் இருந்தாலும் அவனுக்கு தன் நண்பனை நினைத்தாலே தானாக பயம் வந்துவிடும். தன் குடும்பத்தின் மீது பாசமாக எப்போதும் இருப்பான். அவன் தினமும் பயணிகள் ரயிலில் போவது வழக்கம். அப்படி ஒரு நாள் அவன் ரயிலில் பயணித்த போது வாணி என்றவள் ரயில் கிளம்பும் நேரம் ஓடி வந்து ஏறினாள். அதனால் அவள் காலில் லேசாக அடிபட்டு அவள் காலை தாங்கி தாங்கி நடந்தபடி அன்பின் பக்கத்தில் வந்து நின்றாள். அன்பு சீட்டில் உட்கார்ந்திருந்ததால் அவள் நிற்க முடியாமல் நிற்பதை பார்த்ததும், இந்த சீட்டில் உட்காருங்க என்று அவளுக்கு இடம் கொடுத்தான். அந்த சீட்டில் வாணி உட்கார்ந்ததும் அவனை தேடினாள். அன்பு ரயில் படிக்கட்டின் அருகே கதவில் சாய்ந்தபடி வந்தான். வாணி அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். ஆனால் அன்பு யாரையும் கண்டுகொள்ளாமல் ரயிலின் வேகத்தில் இயற்கை அழகை ரசித்துக் கொண்டிருந்தான். ரயில் நின்றதும் அவனிடம் பேசலாம் என நினைத்து வாணி எழுந்திருக்க அதற்குள் அவன் ரயிலை விட்டு இறங்கி நடைமேடையில் நடந்தான். அவனிடம் சீட் கொடுத்ததற்கு ஒரு thanks சொல்லக்கூட முடியவில்லை என வருத்தப்பட்டாள். மறுநாளும் அன்பு பயணித்த அதே பெட்டியில் வாணியும் வந்து ஏறினாள். வாணி அவனை பார்த்ததும், ஹலோ, எனக்கு நீங்க சீட் கொடுத்ததுக்கு thanks சொல்லலாம்னு பார்த்தேன், நீங்க நிக்காம போயிட்டீங்க என்று அவள் சொல்லவும், ஓ அப்படியா, பரவாயில்ல, நான் உங்க முகத்தை சரியா பார்க்கல என்று சொல்லிவிட்டு போனை எடுத்து பார்க்க ஆரம்பித்தான். அவன் அவளை கண்டுகொள்ளாமல் போனை பார்த்ததும் அவளுக்கு சங்கடமாக இருந்தது. அப்போது, என்ன இது, thanks சொல்ல வந்தா இவன் கண்டுக்கவே மாட்டானே என தன் மனதிற்குள் வருத்தப்பட்டாள். அன்பு வாணியை கண்டுகொள்ளாமல் இருந்தாலும் வாணி இறங்கும் வரை அவனை பார்த்து கொண்டிருந்தாள். அவள் பார்ப்பது அவனுக்கு தெரிந்தாலும் பெண்களிடம் அளவுக்கு மீறி பேசக்கூடாது என அவன் மனது அவனை கட்டுப்படுத்தியது. ஒரு நாள் ரயில் லேசாக நகரத் தொடங்கியதும் அன்பு ஓடி வந்து ஏறினான். அப்போது அவனுக்கு முழங்காலில் லேசாக அடிபட்டு நிற்க முடியாமல் கதவருகே நின்றான். வாணியும் அவன் அருகில் நின்றாள். அன்பு முழங்காலில் அடிபட்டு நிற்பதை பார்த்ததும் அவனிடம் என்னாச்சு என்று கேட்டதற்கு, ஓடி வந்து ஏறினதுல கால் அடிபட்டுருச்சு என்று சொன்னதும், ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து உங்க வீடு பக்கமா என அவள் கேட்க, இல்லைங்க, நடந்து தான் போகணும், கொஞ்ச தூரம்தான், மெதுவா நடந்து போயிருவேன் என்று வழியை தாங்கிக் கொண்டு சொன்னான். அதை கேட்டவள், எங்க நான் வேணும்னா என் ஸ்கூட்டியில கொண்டு வந்து உங்க வீட்டில் விடவா என்று அவள் கேட்க, இல்லை வேணாங்க என்று மறுத்தான். அவன் மறுத்தாலும், எங்க காலில் அடிபட்டதோட எப்படிங்க நீங்க நடந்து போவீங்க வாங்க நானே ஸ்கூட்டில கூட்டிட்டு போறேன் என அவள் அழுத்திச் சொன்னதும் அவன் சரி என்பதைப் போல் அமைதியாக தலையாட்டினான். அவர்கள் இறங்கும் ஸ்டேஷன் வந்ததும் இறங்கி ஸ்டேஷனில் இருந்து ஸ்கூட்டியை எடுத்து அவனை ஏற்றிக்கொண்டு அவன் வீட்டு வாசலில் கொண்டு வந்து விட்டாள். அன்பு அவளை ஒரு கனிவான பார்வை பார்த்தான். எனக்கு லேட்டாயிருச்சு, நான் கிளம்பவா என்று அவள் கேட்டதும் சரி நீங்க கிளம்புங்க என்பதைப் போல் தலையசைத்தான். அவள் அவனை இறக்கிவிட்டு போகும்போது அன்பு அவளையே பார்த்து கொண்டிருந்தான். அவன் வீட்டிற்குள் சென்றதும் அவனுடைய அப்பா அம்மா என்னப்பா கால் தாங்கி நடக்கிற என்று கேட்டதும் அவன் நடந்ததைச் சொல்ல பார்த்து வரமாட்டியா என சத்தம் போட்டனர். அன்புக்கு இரவெல்லாம் வாணியின் நினைப்புதான் இருந்தது. மறுநாள் கால்வலி அதிகமாக இருந்ததால் ஒரு வாரம் வரை அவனால் வேலைக்கு செல்ல முடியாமல் போனது. ஆனால் அவனுக்கு வாணியின் நினைப்பு அதிகமாக இருந்தது. வாணியும் ஒரு வாரம் வரை அவன் தினமும் பயணிக்கும் அதே பெட்டியில் அவனை தேடிக்கொண்டிருந்தாள். கால் கொஞ்சம் சரியானதும் அவன் வேலைக்கு கிளம்பினான். ஆனால் அவன் மனதில் இன்று வாணியை பார்க்கப் போகிறேன் என சந்தோஷமாக இருந்தான். வாணியும் அன்பும் ஒரே பெட்டியில் பயணித்தனர். வாணி அவனிடம் கால் சரியாயிருச்சா அன்பு என்று கேட்டதும் அவன் கண்கள் லேசாக கலங்க அதை பார்த்த வாணி ஏன் கண்ணு கலங்குது என கேட்க, அன்னைக்கு நீங்க பேச வந்தப்போ நான் உங்களை கண்டுக்காம இருந்துட்டேன் அதான் என்று அவன் சொன்னதும் அதற்கு அவள் அதனால என்ன விடுங்க என்று சொன்னாள். இருவரும் ஒரு மாதம் வரை பேசிக்கொண்டே இப்படியே பயணித்தனர். ஒரு நாள் வாணி அன்புவிடம், நாளையிலிருந்து நான் வரமாட்டேன், என்னை பொண்ணு பார்க்க வர்றாங்க, அதனால் என்னைய என் அப்பா அம்மா வேலைக்கு போக வேணாம்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்கு தான் நான் உங்களை கடைசியாக பார்க்குற நாள், கல்யாணத்துக்கு உங்களை கூப்பிட முடியாது, நீங்கள் யார் என்னன்னு கேட்பாங்க, என்னால் பதில் சொல்ல முடியாது என்று சொல்லி லேசாக கண் கலங்கியபடியே நம்ம வெளியே எங்கேயாவது பார்த்தா பேசலாம் என அவனை பிரிய மனமின்றி பிரிந்து சென்றாள். அன்பு அவளிடம் தன் காதலை சொல்ல வந்த நேரம் அவள் இப்படி சொல்லியதால் அவனுடைய மனது தன் கஷ்டத்தை கண்ணீராக கொட்டியது. அந்த நிமிடத்திலிருந்து மீளாதவன் அந்த சோகத்துடனே வீட்டுக்குச் சென்றான். அவன் வீட்டுக்குள் சென்றதும், டே அன்பு, உனக்கு ஒரு பொண்ணோட ஜாதகம் வந்திருக்கு, நாளைக்கு நாம் அந்த பொண்ணை பார்க்க போறோம் என்று அவனுடைய அப்பா அம்மா சொன்னதும் தன்னுடைய காதல் கருவிலேயே கரைந்ததால் பெண் பார்க்க சம்மதித்தான். மறுநாள் வேண்டா வெறுப்பாக பெண் பார்க்கச் சென்றவன் கல்லை போல் வாணியை நினைத்து கொண்டு உட்கார்ந்திருந்தான். கையில் காப்பியுடன் பெண் வந்து நின்றதும் காஃபியை மட்டும் வாங்கி அந்த பெண்ணை பார்க்காமலேயே இரண்டு வாய் மட்டும் குடித்துவிட்டு, அம்மா பொண்ணை எனக்கு பிடிக்கல என்று அவன் அம்மாவிடம் சொன்னதும், டேய் பொண்ணு அழகா இருக்குடா, நல்ல குணமான பொண்ணுன்னு சொல்றாங்கடா என்றால் கூட அவன் அந்த பெண்ணை திரும்பி கூட பார்க்கவில்லை.
ஆனால் அந்த பெண் எனக்கு மாப்பிள்ளையை ரொம்ப பிடிச்சிருக்கு என்று சொன்னதும், இது வாணியின் குரலாச்சே என்று திரும்பி பார்த்தவன் வெயிலில் வாடிய பூவுக்கு மழை வந்து இதம் கொடுத்ததைப் போல அவன் மனதில் அப்படி ஒரு சந்தோஷம். வாணியும் அன்பும் ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்து கொண்டனர். வாணியிடம் தனியாக பேச வேண்டும் என்று அவளிடம் பேசினான். அப்போது அவள், சாருக்கு என் மேல ரொம்ப லவ்வோ, அன்னைக்கு ட்ரெயின்ல என்னைய பொண்ணு பார்க்க வர்றாங்கன்னு சொன்னதும் கண்ணெல்லாம் கலங்குச்சு என்று அவள் கேட்டதும், அப்போ உனக்கு முன்னாடியே தெரியுமா நான் தான் மாப்பிள்ளைன்னு என கேட்டதும், ஆமா என்று அவள் சொல்ல அவன் அவளின் கன்னத்தை கிள்ளி கொஞ்சினான். அவர்களின் திருமணம் நல்லபடியாக நடந்தது. ஆனால் அவர்கள் இருவரும் காதலித்தார்கள் என்று அவர்களுடைய அப்பா அம்மாவிற்கு கடைசி வரை தெரியவில்லை. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.